நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் பதினாறு முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. dhanusu rasi கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறது. அற்புதங்க. எல்லாத்த விட முக்கியம் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்து குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அப்போ இந்த குரு பகவான் ஆறில் இருக்கிற வரைக்கும் இந்த dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானம் ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது. உத்தியோகத்திலையும் நல்லது நடக்கும், நல்ல சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். படித்து முடித்த இளைஞர்கள் நான் வேலைக்கு போகிறதா இல்லை உத்தியோகம் பண்ணுறதா, அதாவது தொழில் பண்ணுறதா அப்படின்னு நினச்சா ஒரு ஜோசியரை அணுகி பார்த்துக்குங்க. நீங்கள் தொழில் பண்ணுறதா இருந்தால் தொழில் பண்ணால் ரொம்ப சிறப்பாக ஆரம்பத்திலேயே நல்ல ஒரு சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே நான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, உத்தியோகத்தில் இருக்கிறேங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறேங்க, எனக்கு என்னங்க பலன்? டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்களில் வேலை பார்த்துருப்பீங்க, இப்போ அதெல்லாம் இல்லை. மிக சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, மன நிறைவோடு வேலை பார்ப்பீங்க. நிர்வாகம் நிர்வாகம் உங்களுக்கு மெத்த பாராட்டினை கொடுக்கும். அதே நேரத்தில் பாராட்டி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள்னு சொல்லலாம்.
புதன் உச்சம் பெற்றிருக்கிறார், பத் சுக்கிரன் இருக்கார், கேது இருக்கார். அப்போது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். அது சினிமா, டெலிவிஷன், மீடியா, அதாவது யூடியூப்பாக கூட இருக்கலாம். இப்படி இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். வேலை வாய்ப்பு இல்லாத நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பீங்க, இப்போ டைரக்டராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டெக்னீஷியனாக இருக்கிறவங்க. இப்படி அற்புதமான காலம், வசந்த காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் பாருங்கள், சூப்பர். உச்சம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். என்ன மாதிரி நேரம் தெரியுமா இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு? இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, ஆடிட்டர், வழக்கறிஞர்கள், இப்போ பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலங்க. இது நாள் வரைக்கும் பத்தோடு பதினொன்றா இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நம்பர் ஒன், நம்பர் டூ பொசிஷனுக்கு வந்து ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும் இந்த புத பகவானும் குரு பகவானும். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன ஆலய வ வழிபாடுகள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். இப்படி பல நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதெல்லாம் இப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குன்னா அப்போ வருமானம் சிறப்பாக தானே இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். வருமானம் பல வகையிலிருந்து உங்களுக்கு வருங்க. தொழிலிருந்து வரும், உத்தியோகத்திலிருந்து வரும், உடன் உடன்பிறப்பால் வருமானம். அதாவது எப்படின்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் காசு போட்டிருக்கலாம், இல்லை வந்து வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், அசையா சொத்துக்கள் ரெண்டு மூலம் வருமானம் வரும், கணவன் அல்லது மனைவி மூலம் வருமானம், பிள்ளைகளால் வருமானம், ஷேர் மார்க்கெட் மூலம் வருமானம், இப்படி பல வகைகளிலிருந்து உங்களுக்கு வருமானம் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு தருணம். அப்போ வருமானம் இருக்குன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ஒன்று பண்ணுவீங்களே, வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இல்லை தோட்டம் துறவு வாங்க, பல சுப செலவுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு செய்வீங்க. மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எடுக்கிற முயற்சி காலதாமதம் எடுத்தாலும் சூப்பரான சக்ஸஸ், நல்ல ஒரு அதிகப்படியான வெற்றியை பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்.
வாங்குகிற இடம், வீடு வாங்குறீங்க இல்லை ஃப்ளாட்டு வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் இரண்டு மடங்கு கொண்டு போய் விட்டுரும். அஞ்சு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டுரும். அப்படி ஒரு நேரம் நல்லா இருக்குது, எந்த குறையும் கிடையாது. மற்றபடி உங்களுக்கு இந்த அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் என்று சொன்னால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி சந்தோஷ குறைவு ஏற்படும். ரொம்ப வேலையில், உத்தியோகத்தில், வருமானத்தில் எல்லா மனநிறைவு இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் ஒரு மண் மன சஞ்சலத்தோடு இருப்பீங்க, ஒரு இறுக்கத்தோடு இருப்பீங்க. முகத்தில் ஒரு சிரிப்பு பார்க்க முடியாது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, I A S, I P S, flat promoters, builders, கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம். வாய்ப்புகள் வந்து கதவை தட்டி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் உங்களுக்கு பத்தாம் இடம் சென்று குரு பார்வையில் இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் சில இடர்பாடுகள் உங்களுடைய தந்தைக்கு வரலாம். ஆனால் இறுதியில் அவர் சமூகத்தில் நல்ல பேரு புகழோடு இருப்பார். அரசியல்வாதிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பொற்காலம். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய தருணம். மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.